ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெண்ணு வந்து ஆணை வந்து கணவனாக இருந்தாலும் சரி, காதலனாக இருந்தாலும் சரி, எதனால் வந்து விரும்ப போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்ணுக்கு தக்கன வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசையாக நடந்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து பெண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டால் மட்டும்தான் அவங்க வந்து உங்களை விரும்புவாங்க. அது எப்படி என்னெல்லாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, பெண்ணு வந்து கருவை தன்னுடைய வந்து வீட்டில் எத்தனையோ வருஷங்கள், ஒரு 25 வருஷம் வச்சுக்கோங்க, 25 வருஷமாக வந்து தன்னுடைய வீட்டிலே இருந்து வந்தவங்க இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க மனசு வந்து டக்குன்னு மாறாது. அதுக்கு தக்கன வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட அன்பாகவும் ஆறுதலாகவும் வந்து பேசணும். அவங்க பிறந்த வீட்டு உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு அண்ணன், அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, உறவுக்காரங்க இவங்களெல்லாம் பற்றி பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ அவங்க கூட பார்க்கணும், அவங்க கூட பேசணும் அப்படின்னா அவங்கள பார்க்க வந்து அடிக்கடி கூட்டிகிட்டு போகணும். பேசுறதுக்கு டெய்லி ஃபோனில் பேசிக்கோ, உன் இஷ்டப்படி வந்து இருந்துக்கோன்னு சொல்லணும். அவங்களெல்லாம் பற்றி பற்றி எப்போவுமே கேவலமாக பேசக்கூடாது. பொதுவாக எல்லார் வீட்லேயும் என்னோட சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக வந்து பேசுவாங்க. அப்படிலாம் ஒரு நாளும் வந்து பேசக்கூடாது. ரொம்ப உயர்வாக வந்து பேசணும். அவங்க உறவுக்காரங்களை மதிக்கணும். அவங்க வீட்டு உள்ள எல்லாருமே அதை மதிக்கணும். எல்லாரோட சண்டை என்ன அப்படின்னு கேட்டால் வந்து தெரியும், எங்கள் வீட்டில் உள்ள யாரையுமே அவர் மதிக்க மாட்டேங்கிறாரு, கேவலமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் என்றைக்குமே வந்து பிறந்த வீட்டில் மனைவி அப்படின்னவங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து உங்கள் வந்து ஒரு அடிமை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மனசுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து அவங்களுக்கு ஒரு பாசம் இருக்கும், ஆசை இருக்கும். கல்யாணம் ஆனவுடனே எல்லா உறவுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அடியோடு வந்து அவங்களால வந்து ஒரு நாளும் வந்து அப்படியே மறக்கவும் முடியாது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஆனால் ஒரு ஆண் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கல்யாணம் ஆனவுடனே அந்த உறவுகள்லாம் மறக்கணும், தன்னுடைய உறவுகள்லாம் அவள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நினைக்கணும் அப்படிங்கிற அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்படி செஞ்சால் அந்த பெண்ணு வந்து உங்களை வந்து அறவே வந்து வெறுத்துருவா. நீங்கள் வந்து அந்த பெண்ணோட வீட்டுக்காரில் அவங்க அம்மா, அப்பா, அண்ணா அவங்க வீட்டில் நீங்கள் வந்து எப்போவுமே அவங்கள பேசுகிறதுக்கு, அவங்கள போய் பார்க்கறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் நீங்கள் மட்டும் போய் போய் வந்து மாதம் மாதம், அதுவும் லோக்கலில் இருந்தால் மாதம் மாதம் போய் பார்க்க வேண்டியது, பேச வேண்டியது. அதே மாதிரி தானே அவங்களுக்கு ஆசையாக இருக்கும். தூரமாக இருந்தால் கூட வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அவளை பார்த்துட்டு வான்னு சொல்லணும். கூடவே அவங்கள வந்து ஏற்றி ட்ரெயின்லேயே பஸ்ஸில் ஏற்றி விட்றது, கூடவே இருந்து வர்றது, நீங்களும் அடிக்கடி மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வர்றது, இப்படியெல்லாம் பண்ணும்போது அந்த பெண் வந்து உங்களை நம்புவா. நம்ம கணவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்கார், எவ்வளோ அன்பாக இருக்கார், நமக்கு வந்து ஆதரவாக வந்து இருக்காருன்னு நினைப்பார். அதுக்கு அடுத்தது அவங்களுக்குன்னு நிறைய மனசுக்குள்ளே ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதுக்கெலாம் ஒரு மதிப்பு கொடுக்கணும். உடனே மாறணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த ஆசைகள் இப்போ வந்து சினிமா பார்க்கணும் அப்படின்னா, சரிம்மா முன்ன மாதிரி ஒரு நாள் சினிமா வந்து நிறைய போக முடியாது, என்னால் முடிஞ்ச ஒரு மாதம் ஒரு படத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகலாம். இல்லை கோயிலுக்கு தான் பிடிக்குதுன்னா, சரி உனக்கு எப்பப்போ டைம் கிடைக்கும் நீ தாராளமாக கோயிலுக்கு போயிட்டு வா, இல்லை உனக்கு சினிமா போயிட்டு வா, எங்கே வேணால் போயிட்டு வா அப்படி சொல்லணும். அப்புறம் போய் காய்கறி வாங்கிட்டு வா. அப்புறம் வீட்டுக்குள்ளே அடிமை மாதிரி அவளை அடைச்சி ஒரு நாள் வச்சுக்கவே கூடாது. வீட்டுக்குள்ளே அடைச்சி சில பேர் சொல்லுவாங்க, எங்கேயுமே நீ போகக்கூடாது, உன் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். அதே மாதிரி ஆடை சுதந்திரம் வந்து இப்போ சில பேருக்கு வந்து சுடிதார் பிடிக்கும், புடவை தான் உடுத்தணும், அந்த காலம் மாதிரி புடவை தான் உடுத்தணும், அப்படித்தான் செய்யணும். அப்படி ஒரு நாள் நீங்கள் செல்லக்கூடாது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீ அந்த ட்ரெஸ்ஸை தாராளமாக நீ போட்டுக்கலாம். உனக்கு சுடிதார் பிடிச்சிருக்கா சுடிதார் போட்டுக்கோ, என்ன வேணால் போட்டுக்கோ, நீ தாராளமாக அந்த ட்ரெஸ்ஸை போட்டு சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லலாம். அவளுடைய ஆசைக்கு அங்கே ஒரு மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அப்படி செய்யறதில்ல. எங்கள் அம்மாவுக்கு வந்து சுடிதார் பிடிக்காது, எங்கள் அம்மா அப்பாவுக்காக நீ புடவை சட்டை உடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. அவள் அம்மா அப்பாக்காக அவள் எதுக்கு புடவை உடுத்தணும்னு நான் கேட்குறேன். ஏன்னா இவங்களோட அம்மா அப்பாவுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சதுக்காக இந்த பொண்ணு எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தானே அவள் திருமணம் பண்ணிட்டு வந்திருக்கா. அவளுக்கு இருக்குது ஒரே ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை அவள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா அப்பாக்காக எதுக்கு அவள் புடவை சட்டை உடுத்துட்டு வரணும்? நிறைய பேர் வீட்டில் இது நடக்குது. மாமியார் வராங்கன்னா பயந்து போய் வந்து புடவை உடுத்துட்டு, நானும் ட்ரெயினில் வந்து பார்த்துருக்கேன், நிறைய பேர் புடவையாக தான் ஏறுவாங்க. ஏறி டாய்லெட்டில் போய் இந்த புடவையை மாற்றி சுடிதாரை வந்து போட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி சென்னை வரப்போகுது அப்படின்னோடனே ஓடி போய் சுடிதாரை மாற்றிட்டு புடவை. எதுக்காக நீங்கள் மாமியாருக்கு பயப்படுறீங்க? அதே உடையிலே போங்க, அதே ட்ரெஸ்ஸை போய் உங்கள் வீட்டில் போய் கழட்டிக்கங்க. என்ன இதில் என்ன தப்பு இருக்குதுன்னு கேட்குறேன். புடவையாக இருந்தால் என்ன, சுடிதார் என்ன, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்கணும், அவ்வளோதானே. இந்த ட்ரெஸ்ஸில் வந்து என்ன இருக்குது? நீங்கள் வந்து எப்போவுமே உங்கள் மனைவிக்கு வந்து சப்போர்ட்டாக பேசணும். அதே மாதிரி உங்கள் அம்மாவோ அப்பாவோ அந்த பெண்ணை வந்து தரக்குறைவாக பேசினாலும் சரி, இல்லை அவங்களோட அம்மா அப்பா உறவுக்காரங்க தப்பாக பேசினாலும் சரி, நீங்கள் உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லணும், அப்படிலாம் பேசக்கூடாது, எல்லாரும் மனுஷங்க தான். ஒரு திருமணங்கிற பந்தத்தில் நிறைய உறவுகள் வந்து நமக்கு கிடச்சிருக்குமா, அதனால் நீ எல்லாருமே மதிக்கணுமா, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீட்டில் மதித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் உங்கள் மனைவியை வந்து உங்கள் அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி எல்லோரும் மதிப்பாங்க. நீங்கள் எப்போ உங்கள் மனைவியை வந்து எல்லார்கிட்டையும் வந்து கேவலமாக பேசுகிறீங்களோ, விட்டு கொடுக்குறீங்களோ, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே உங்கள் மனைவியை வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து கேவலமாக தான் பேசுவாங்க. நீங்கள் எலியும் பூனையும் வந்து எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் அந்த வீட்டில் அந்த பொண்ணுக்கு வந்து சுத்தமாக மதிப்பு இருக்காது, மரியாதையும் இருக்காது. எல்லாரும் வந்து பயங்கரமாக திட்ட தான் செய்வாங்க. எல்லாருமே அந்த பொண்ணை வந்து ரொம்ப கேவலமாக தான் பேசுவாங்க. முதல்ல அதை வந்து மாற்றிக்கணும். இப்படிலாம் செஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி வந்து கணவனை வந்து பார்த்தீங்கன்னா பாசத்தை வந்து வருவா. ஒரு ஆணுக்கு வந்து பிடிச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணை ஒரு பெண்ணுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அவளுக்கு தக்கன அனுசரணையாக வந்து இருக்கணும். அது கணவனாக இருந்தாலும் சரி, காதலனாக இருந்தாலும் சரி. ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணை பிடிக்கணும் அப்படின்னா அவன் எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை போட்டிருக்கேன், ஓகேவா? அதனால் ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு பெண்ணை மதிக்கணும், அவளுடைய பாசத்தை மதிக்கணும், உறவுகளை மதிக்கணும், அவளுடைய வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய சுதந்திரத்தை கொடுங்க. முதல்ல பெண்ணுக்கு ஒரு பெரிய சுதந்திரத்தை கொடுங்க. நீங்கள் வந்து அவளுக்கு வந்து நீ காதலனாக இருந்தாலும் சரி, நீ காதலிக்கும் போதே நீங்கள் இப்படிலாம் எப்போ பாரு உங்கள் குடும்பத்தை பற்றி பேசிக்கிட்டு உங்கள் குடும்பத்தை வந்து உயர்வாக பேசிக்கிட்டுனாலே சே இவன் வந்து நமக்கு like பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவா. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்க வந்து கற்றுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா அப்பா கிட்ட வந்து சொல்லிடுங்க, என்னோடய மனைவிங்கிறவ எனக்கு பாதி, இதுக்கப்புறம் எப்படி வேணால் இருந்துருக்கலாம், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் எனக்கு வந்து பாதி, நான் பாதி, அவள் பாதி தான். என்னால் கண்டிப்பாக எனக்கு கொடுக்க மரியாதையை வந்து இந்த வீட்டில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சம்பளம் வாங்கினானா நேரம் வந்து அம்மா கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி மாதம் மாதம் செலவுக்கு ஒரு அந்த மனைவிக்கு என்ன ஒரு தேவை இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து கணவன் தான் வந்து கொடுக்கணும். கல்யாணம் ஒரு குடும்ப பொண்ணாக இருக்காங்க அப்படின்னா அவளுக்கு வந்து நிறைய செலவுகள் இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் மாமியார்கிட்ட போய் அதை நின்றுக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ மாமியார் வந்து 1000 கேள்வி கேட்பாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப அவமானமாக போயிடும். கணவன் சம்பாதிக்காதுங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் வந்து அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ சாப்பிட்றதுக்கு டெய்லி அவளுக்கு பழங்கள் வேண்டி எதுவாக இருந்தாலும் மேக்கப் செட்டோ எதுவாக இருந்தாலும் சரி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மாதம் ஒரு அமௌண்ட்டை வந்து கையில் கொடுத்துருங்க. இந்தாம்மா மாதம் இந்த 5000 ரூபா இருக்குது, இந்த ரூபாயில் நீ வந்து உனக்கு வேண்டிய பழங்கள்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லணும். தனி ரூம் வந்து அவன் மட்டும் ரூமில் உட்காந்து சாப்பிடுவா. இல்லை நீங்கள் வந்து என்ன வேணும்னு சொல்லி வாங்கி கொடுத்து கொடுங்க. அதான் வந்து நல்ல மனைவிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கொடுக்கணும். மதிப்பு கொடுக்கல அப்படின்னா அப்போ தான் அந்த பெண்ணுக்கு வந்து அது ஆண் மேலே ஒரு மதிப்பு மரியாதை வரும். தன்னுடைய கணவன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்கார் அப்படின்னு சொல்லுவாள். நிறைய வீட்டில் வந்து பணமே கொடுக்கறதில்ல, பெண்ணு எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறா, ஏற்கனவே எங்கள் அதுவும் மாமியார் வீட்டில் ஏகப்பட்ட செலவு, எங்கள் ரெண்டு பேர் விஷயத்த நீ தலையிடாதம்மா அப்படின்னு சொல்லிடுங்க. அந்த பொண்ணுக்கு வந்து மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து மாதம் செலவு கொடுக்குற மாதிரி அந்த பொண்ணுக்கு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாயை கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவளுக்கு தேவையான மேக்கப் செட்டு அது இது அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுங்க. ஏதாவது வந்து கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு தேவையானது இருக்கும். ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு வந்து எல்லாமே என்ன செய்யறது தெரியுமா, உங்கள் அம்மா அப்பாட்ட போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப இது வந்து கேவலமான விஷயம். திருமணம் ஆகிக்கூட உங்கள் அம்மா அப்பாட்ட வாங்கிக்கோ, உன் அண்ணங்கிட்ட வாங்கிக்கோ அப்படின்னு ஒரு நாளும் வந்து நீங்கள் செய்யக்கூடாது. மனைவி கேட்டால் வந்து நிறைய விட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க தங்கச்சி வந்தாங்கன்னா அவங்க தங்கச்சிக்கு கொடுத்து விடுவாங்க. அப்படிலாம் ஒரு நாளும் செய்யாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த வீட்டில் வந்து மனைவிக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குற மதிப்பு மரியாதை அப்படிங்கிறத உங்கள் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி அவள் வந்து உங்கள் மேலே பாசமாக இருப்பாள், உங்கள் மேலே மரியாதையாக இருப்பாள். அதனால் அதை வந்து முதல்ல நீ திருத்திக்குங்க. எதுவாக இருந்தாலும் சரி உங்கள் மனைவி மேலே நீ பாசத்தை வந்து பாசமாக இருங்க, அன்பாக இருங்க, அவளுக்கு சுதந்திரம் கொடுங்க, ட்ரெஸ்ஸு சுதந்திரம் கொடுங்க, வெளியில் போகிறதுக்கு இப்படி அவ எப்படி இருந்தாலும் அந்தவன் அதுக்காக ஓவராக சொல்லலை. குறிப்பிட்ட அவளுக்கு வந்து தப்பு செஞ்சிருந்தா அதை எடுத்து அன்பாக ஆதரவாக வந்து சொல்லுவாங்க. இந்த பருமா நீ தப்பு செஞ்சுட்டாரு, வெளியில் போ, காலையில் போ, சாயந்தரத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துடு, ஒரேடியாக ராத்திரி 10 மணி 11 மணி அப்படின்னா வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்காது, காலம் கெட்டு கிடக்கு, அப்படிலாம் வெளியில் போகக்கூடாதுன்னு அவனுக்கு சொல்லி புரிய வைங்க. எதுவாக இருந்தாலும் அன்பால் நீங்கள் சொல்லுங்கள். எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் உடனே போய் உங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் நீங்கள் வந்து சொல்லவே சொல்லாதீங்க. சொல்லி விஷயத்தை வந்து பெருசாக்காங்க. எதுவாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே முடிச்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறது அப்பாட்ட சொல்கிறது அது பெரிய பெரிய விஷயமா ஆகி அந்த பொண்ணை போய் ஏசி ஏசின்னு ஏசி சண்டை போட்டு அப்படிலாம் ஒரு நாளும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை நீங்களே தீர்த்துக்குங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த பிரச்சனையை நீங்களே வந்து தீர்த்துங்க. முடிஞ்ச வரை அவங்களுக்கு கொண்டு போகவே செய்யாதீங்க. அந்த பிரச்சனையை கொண்டு போனால் தானே பிரச்சனை. அதனால் கணவன் மனைவி பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அம்மா கிட்ட வந்து கொண்டு போகிறாங்க. அம்மா எதாவது செஞ்சால் கூட அம்மா நீ தலையிடாதம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம், இது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை அப்படின்னு சொல்லுங்கள். அதுதான் வந்து நல்ல. இப்படி நீங்கள் ஒவ்வொரு நேரம் பார்த்து பார்த்து உங்கள் மனைவிக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா, அதே மாதிரி உங்கள் குழந்தை செஞ்சால் உங்கள் அந்த பொண்ணுக்கு வந்து உங்கள் மேலே பாசம் வரும். ஆகா நம்ம புருஷன் வந்து நாளைக்கு குழந்தை வந்தால் கூட நீங்கள் உங்கள் மனைவி மேலே வந்து பாசத்தை குழந்தைக்கு எப்படி செலவு பண்ணுறீங்களோ அதுமாதிரி மனைவிக்கு செய்யணும். அப்போ தான் அவள் நினைப்பா நம்ம மேலே அவருக்கு பாசம் வரும் அப்படின்னு நினைப்பா. எந்த ஒரு ஆணும் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணு மேலே பாசமாக இருந்தால் தான் சரி, காதலனாக இருந்தாலும் சரி, இவனை நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பாசமாக இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக அந்த பொண்ணு மேலே இருக்கணும். பெண் என்பவங்க வந்து அடிமை கிடையாது, அவள் வேலைக்காரி கிடையாது, அவள் சுதந்திரமாக அந்த வீட்டில் செயலாக்கணும். உங்கள் வாரிசை வந்து உருவாக்குறதுக்கு இந்த வீட்டுக்கு அவள் வந்திருக்கா. அவள் வந்து சாப்பிட வழி இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வரல, சாப்பிட வழி இல்லாமல் பணம் இல்லாமல் வந்து உங்கள் வீட்டுக்கு வர வழியே இல்லாமல் வந்து உட்காரலை. அவள் வந்து வாரிசை பெற்று கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைவு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.